அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் முனைவர் சா பூங்கொடி, உதவி பேராசிரியர், முதுகலை மற்றும் தமிழாய்வுத்துறை, ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி, Salem. நம்ம இன்னைக்கு பார்க்க போற வகுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, சைவ சமய பக்தி இலக்கிய நூல்கள்ல மிகச்சிறந்த ஒரு நூலாக முருகப்பெருமானை பற்றி போற்றி பாடப்பட்ட ஒரு நூல் தான் திருப்புகழ். அந்த திருப்புகழை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதனை எழுதிய ஆசிரியர் அப்படின்னா அருணகிரிநாதர். அதாவது சைவம் சமயம் தலைக்க பாடுபட்டவர்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம மூவரை சொல்லுவோம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். அந்த மூணு பேரும் சேர்ந்து ஊர் ஊராக சென்று தேவா தேவார பாடல்களை பாடி சைவம் தலைக்க பாடுபட்டாங்க. அவர்களைப் போலவே இந்த அருணகிரிநாதரும் முருகப்பெருமானை பற்றி ஊர் ஊராக சென்று பாடி அவருடைய பெருமைகளெல்லாம் இந்த பல ஊர்களில் பல மக்களுக்கு எடுத்தோதிய பெருமை அப்படின்னு பார்த்தா இந்த அருணகிரிநாதரையே சாரும் அப்படின்னு சொல்லலாம். திருப்புகழ் அப்படின்னு பார்த்தோம்னா சந்தம் தவறாமல் எழுதப்பட்ட ஒரு தனி சிறப்பு அப்படிங்கிறது இந்த நூலுக்கு உண்டு. தமிழோடு விளையாடும் அருணகிரியா அருணகிரியாரின் சொற்கள் சிந்தைக்கு என்றைக்கும் மகிழ்வை தரு தரு தரக்கூடியதாகவே நமக்கு திகழ்கின்றது. இந்த அருணகிரிநாதர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் பதினாறாம் நூற்றாண்டுல திருவண்ணாமலையில பிறந்தவர். தாய் தந்தையின்றி தமக்கையால் இவர் வளர்க்கப்பட்டார். தன்னுடைய இளம் வயதிலேயே தீ வினைகளுக்கு வயப்பட்டு மிகவும் கொடிய நோய்க்கு உள்ளாகிட்டார். அப்பொழுது தன் தவறை உணர்ந்து அதற்கு வருந்தி திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கோபுரத்தின் மேல் ஏறி தன் உயிரை மாய்த்து கொள்ள சென்ற பொழுது முருகனே தடுத்தாட்கொண்டு அவருக்கு அடியெடுத்து கொடுத்தார். அப்பொழுதுதான் வந்து இவர் இந்த திருப்புகழை பாடினார் அப்படிங்கிற ஒரு கதை உண்டு. அதுல வந்து நமக்கு முதல் பாடலாக இருப்பது அப்படின்னு பார்த்தா விநாயகர் துதி. முதற் கடவுள் அப்படின்னு நம்ம அனைவரும் வணங்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னா விநாயகர் பெருமான். அந்த விநாயகர் பெருமானை வணங்கிதான் இந்த திருப்புகழை வந்து அவர் ஆரம்பிக்கிறாரு. முதல் பாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா விநாயகர் துதி அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. பாடலை பார்ப்போம். கைத்தல நிறைகனி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனும் வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன்மகன் மற்பொரு திரள்புய மத யானை மத்தள வயிரினை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. பாருங்க, கைத்தல நிறைகனி அப்படின்னா கையாலாகிய கையா ஆகிய தலம் நிறைய கனி, கனி அப்படின்னா கனிகள், அப்பமோடு அவள் பொறி, பழம் அப்பம் அவள் பொறி ஆகியவற்றை தன் கையால் ஏந்தி கொண்டு கப்பிய கரிமுகன் அடிபேணி, அதாவது கையாகிய தளத்தில் நிறைய பழங்கள் அப்பம் அவள் பொறி போன்றவற்றை தன் கையிலே அள்ளி வைத்து கொண்டு கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ, நல்ல ஞான நூல்களை கற்பவர்களாகிய அடியவர்களின் புத்தியில் உரைகின்றவனே அப்படிங்கிறாங்க. அடுத்து மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன்மகன், அதாவது கற்பக எனவினை கடிதேகும். கற்பகம் அப்படின்னா கற்பக மரத்தை சொல்றாங்க. அதான் என்னன்னா நினைத்ததெல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கொடுக்கறதா வந்து கற்பக மரம். அப்படி நாம் நினைப்பதையெல்லாம் அருளும் கற்பக மரத்தை போல வினைகளையெல்லாம் விரைவில் நீக்குபவன் நம் இறைவன். வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன்மகன். அத ஊமத்த மலரையும் மதி அப்படின்னா சந்திரன், பிறைச்சந்திரனையும் தன்னுடைய சடையிலே வைத்திருக்கக்கூடியவன் சிவபெருமான். அதான் மத்தளம் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன்மகன் அரன்மகன். ஊமத்த மலரையும் பிறை சந்திரனையும் தன்னுடைய முடியிலே வைத்திருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய மகனாக திகழ்பவன் இந்த விநாயக பெருமான். மற்பொருள் திரள்புய மத யானை. மற்பொரு அப்படின்னா மற்போருக்கு ஏற்ற திரண்ட தோள்களை உடைய மத யானை போன்ற, மதம் கொண்ட யானை போன்ற போன்றவன், யானைக்கு ஒப்பானவன். மத்தளம் வயிரினை உத்தமி புதல்வனை, மத்தளம் போன்ற வயிரினை உடையவன், உத்தமியாகிய உமையம்மையின் புதல்வன். அதாவது தன்னுடைய ஒரு பாகமாக வைத்திருப்பவன் சிவன். யாரு அப்படின்னா உமையம்மை. அந்த உமையம்மையின் புதல்வனாக திகழ்பவன். அப்படிப்பட்ட அந்த விநாயக பெருமானை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. மட்டு அப்படின்னா தேன், தேன் சிந்துகின்ற மலர்களை எடுத்துக்கொண்டு அந்த மலர்களை தூவி அந்த இறைவனை நான் பணிந்து வணங்குவேனே அப்படிங்கிறாங்க. அடுத்து முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழ் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இயல், இசை, நாடகம் அப்படிங்கிற முத்தமிழ் சொல்றோம். அந்த முத்தமிழையும் முத்தமிழின் அடைவினை அப்படின்னா இலக்கணம் சொல்றாங்க. அந்த முத்தமிழின் இலக்கணத்தை முற்படு கிரி அப்படிங்கிறாங்க. மலைகளுக்கெல்லாம் முதல் மலையாக திகழ்வது எது அப்படின்னா இமயமலை, மேருமலை. அந்த மேருமலையிலே முற்பட எழுதிய முதல்வோனே, முதன் முதலாக எழுதி கொடுத்தவன் யாரு அப்படின்னா அந்த விநாயக பெருமான். அந்த அப்படிப்பட்ட விநாயக பெருமானே முப்புறம் எரி செய்த அச்சிவ நுரைதரும். முப்புறத்தை எரித்தவன் அந்த சிவபெருமான். அந்த சிவபெருமான் எழுந்து எழுந்து அருள் இருக்கக்கூடிய ரதம் அப்படிங்கிறாங்க. அவன் உரை ரதம். முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம். அந்த சிவபெருமான் முப்புறத்தை எரித்தவன், அந்த சிவபெருமான் உரைகின்ற ரதம். அந்த ரதத்தின் அச்சது பொடி செய்த அதிதீரா. அந்த அச்சை, அந்த ரதத்தில் இருக்கக்கூடிய அச்சை போரிலே பொடி பொடியாக தூளாக்கிய தீரனே, வீரனே. அத்துயர் அதுகொடு சுப்பிரமணிபடும் அப்புணம் அப்புணம் மதனிடை இபமாகி அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா அஹ் புணத்தில் ஆஹ் திணைப்புணம் காக்க போகும் பொழுது அந்த வள்ளியை பார்த்து காதல் கொண்டவன் திருமுருகன். அத்துயர் அவன் வள்ளியின் மீது கொண்ட காதல் துயரத்தினை போக்குமாறு அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அந்த குறமகள் வள்ளியோடு அந்த கணமே அவனுக்கு திருமணம் செய்து வைத்த பெருமை யாரை சேரும்னா அந்த விநாயக பெருமானை சேரும். அப்படிப்பட்ட விநாயக பெருமானே உன்னை நான் வணங்குகிறேன் என்று முதல் பாடலாக முழுமுதற் கடவுள் விநாயகனை வணங்கிவிட்டு அவர் தொடங்குகிறார். அதனைத் தொடர்ந்து சுப்பிரமணிய துதி இந்த பாடலை அவர் பாடுகிறார். அடுத்ததாக சுப்பிரமணிய துதி பாடுறாங்க. பாருங்க பாடலை. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பர மட்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேன பத்து தலை தத்தக்கணைதோடு ஒற்றைக்கிரி மத்தை பொருதரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிற தத்தை தடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே.
தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பைரவி திக்கொடக நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப்பயிரியவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பௌரிக்குத் தரிகட என ஓத கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்திப்புதை புக்குப்பிடியென முதுகூகை கொட்புற்றட நட்பற்றவுணரை வெட்டி பழியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொறவள பெருமாளே என்று முருகப்பெருமானை பாடி மகிழ்கிறார் அருணகிரிநாதர். என்னுடைய பொருள் பார்த்தோம் அப்படின்னா, முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண. முத்து அப்படின்னா முத்தை ஒத்த பற்களால் புன்னகை புரியக்கூடிய திருநகை அப்படிங்கிறாங்க. பற்களால் புன்னகை செய்யக்கூடிய அத்திக்கிரை, அத்தின தேவயானை, அந்த தேவயானியின் கணவன் யாரு அப்படின்னா சக்தி சரவண, சக்தி வேலை தன் கையிலே ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த சரவண பவனே. முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும், அதாவது நமக்கெல்லாம் முக்தி அளிக்கக்கூடிய விதையாய் விளங்கும் ஞான குருவே என அந்த இறைவனை நாம் துதிக்கின்றோம். முக்கட்பர மட்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேன. முக்கட்பர மட்கச் சுருதியின் அப்படின்னா முக்கண்ணை கொண்டவன் அந்த பரமசிவன். அந்த பரமசிவனுக்கு வேதங்களுள் முதன்மையான ஓம் எனும் மந்திரத்தை உபதேசித்த மும்மூர்த்திகளில் சிவனை தவிர்த்து முற்பட்டது கற்பித்திருவருள் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அப்படிங்கிறாங்க. சிவனை தவிர்த்த பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவன். அடிபேன அப்படின்னா இவர்களெல்லாம் தேவர்களும் திருமால் பிரம்மன் போன்றோரெல்லாம் அடிபணிந்து நிற்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னா நம்முடைய முருகப்பெருமான். பத்து தலை தத்த கணிதோடு ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்து தலை கொண்டவன் யாரு அப்படின்னா ராவணன். அந்த ராவணனின் பத்து தலைகள் சிதறி விழுமாறு தத்த கணைதொடு அம்பை விட்டு ஒப்பற்ற அம்பை விட்டவன் ஒற்றை கிரி மத்தை பொறுதரு ஒப்பற்ற மந்தாரமலையான மத்தை கொண்டு பாற்கடலை கடைந்து ஒரு பகற்பொழுது பட்டப்பகல் வட்டத்திகிரியில் அப்படிங்கிறாங்க. ஒரு பகற்பொழுதையே வட்டமான சக்கராயுதத்தால் இரவாக மாற்றியவன் நம் இறைவன். பர்த்தக்கிரி ரத்த பத்தற்கிற ரத்த தடவிய பச்சை புயல் மெச்சத்தகுபொருள் பச்சத்தோடு ரச்சித்தருள்வதும் ஒரு நாளே. அதாவது தன் நண்பனான அர்ஜுனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரோட்டிய பசுமையான நீலமேகவண்ணனானவன் பாலூட்டும் பரம்பொருளே பரிவோடு என்னை காத்தருளும் ஒரு நாளே, நீ ஒரு நாள் என்னை காத்தருள வேண்டும் இறைவா அப்படின்னு பாடுறாரு. அதுக்கடுத்து தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்து பதம் வைத்து பைரவி திக்கொட திக்கொடக நடிக்க கழுதொடு கழுதாட. தித்தை என்ற தாளத்திற்கு ஏற்ப ஒத்த சிலம்புகள் அணிந்த நாட்டிய பாதங்கள் வைத்து காளிதேவி திசைகளினெல்லாம் சுழன்று ஆட கழுகுகளோடு, அதான் இங்க திக்கொக்கொட நடிக்க கழுகொடு கழுகும் பேய்களும் சேர்ந்தாட அப்படிங்கிறார். தித்தித்தை அப்படிங்கிற அஹ் தாளமெல்லாம் சேர்ந்து அந்த தாளத்திற்கு ஏற்ப சிலம்புகள்லாம் ஒலிக்க சிலம்புகளை அணிந்த நாட்டிய பாதங்கள் வைத்து காளிதேவி எல்லா திசைகளிலும் ஆட, திக்கெல்லாம் ஆட, அவளோடு சேர்ந்து கழுகுகளும் பேய்களும் சேர்ந்தாட திக்குப்பரி அட்டப்பயிரியவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகட என ஓத. அதாவது எட்டு திசைகளிலும் உலகத்தினை தாங்குகின்ற அஷ்ட பைரவர்கள் இந்த அழகிய கூத்திற்கு ஏற்ப தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு என்று ஓதவும். கொத்துப்பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. பற்பல பறை வாத்தியங்கள் ஒரே தாளத்தில் முழக்கிடவும் போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் குக்கு குகு குக்கு குகு என்ற ஓசையோடு குத்தி புகை புகுந்தபடி என்றெல்லாம் குளறி நடனமாட. அடுத்து கொற்பொற்றல நட்பற்றவுணரை வெட்டிப்பழி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவள பெருமானே. அதாவது நட்பற்ற நட்பற்ற அவுணர் அப்படின்னா தேவர்கள், அஹ் அசுரர்கள். நட்பற்ற தேவ அவுணர்னா நட்பு இல்லாதவர்கள், துன்பம் தரக்கூடிய அந்த அசுரர்களை கொன்று பலி கொடுத்தவன், வெட்டி பலியிட்டு வெட்டி கொன்றவன் பலி கொடுத்தவன். அசுரர் குல மலை கிரௌ அசுரர் அசுரர் குல மலையாகிய குலகிரி அப்படின்னா அவர்களுடைய மலையாகிய கிரவுஞ்ச மலையை தகர்த்து நீதியை நிலைநிற்கச் செய்த போர் செய்த பெருமானே, நீ எங்களை காத்தருள் வேண்டும் என்று இறைவனை முருகப்பெருமானை வேண்டி வணங்குகின்றார் அருணகிரிநாதர். இவ்வாறாக இந்த திருப்புகழ் அருணகிரிநாதர் மிகச் சிறப்பாக முருகனின் பெருமைகளெல்லாம் எடுத்தோதி நமக்கு முருகனின் அருள் வேண்டி வணங்குகின்றார்.
இதில் அமைந்திருக்கக்கூடிய வினாக்கள்: திருப்புகழின் ஆசிரியர் அருணகிரிநாதர், திருப்புகழ் எக்கடவுள் மீது பாடப்பட்ட ஒரு நூல் அப்படின்னு பார்த்தோம்னா முருகன், சந்தக்களஞ்சியம் என போற்றப்படும் நூல் அப்படின்னா திருப்புகழ், அந்த சந்தத்திற்கு பெயர் போன ஒரு நூல் திருப்புகழ். வாக்கிற்கு அருணகிரி என போற்றிய போற்றப்படுவர். திருப்புகழை அச்சிட்ட பெருமை யாரு அப்படின்னா வாதா சுப்பிரமணியம் பிள்ளை அவரையே சாரும். இத்தோட இன்றைய வகுப்பு நிறைவு பெறுகிறது. நன்றி.